அம்மாபட்டினத்துடைய அலங்கோலையின நிலையில் இருக்கு. தயவு செய்து கேட்குறோம், எங்களுக்கு அந்த இருப்பிடத்தை மீட்டு கொடுங்க. எங்களால் சொல்ல முடியலை. தயவு செய்து முதலமைச்சர் ஐயா, நீங்கள் அவசியம் அம்மாபட்டினத்துக்கு நீங்கள் வரணும். உங்களை எதிர்பார்க்குறோம். நாங்களெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். நண்பர்களே, அம்மாபட்டினம் புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகாவை சேர்ந்த அம்மாபட்டினம் என்கின்ற ஒரு பகுதி. அந்த அம்மாபட்டினத்தில் தெற்கு தெரு பகுதியில் ரஹமத் நகர் என்ற ஒரு பகுதி இருக்குது. அந்த ரஹமத் நகரை சுற்றி இருக்கக்கூடிய 63 வீடுகளை இடிப்பதாகவும் ஒரு பள்ளிவாசலை இடிப்பதாகவும் நோட்டீஸ் வந்திருக்குது அப்படிங்கிற நியூஸ் பரவுது. இப்போ மக்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்குறாங்க, போராடுறாங்க. நீதித்துறையை கண்டித்து போராடலை, காவல்துறையை எதிர்த்து போராடலை, அரசு அதிகாரிகளை எதிர்த்து போராடலை. இந்த போராட்டம் எதுக்கு? நான் வாழ்றதுக்கு எனக்கு வீடு இல்லை. இந்த நீங்கள் வீட்டை இடிச்சிட்டா வாழ்றதுக்கு எனக்கு வீடு இல்லை, நான் நடுத்தருவில் நிற்கணும், என்னுடைய வாழ்வுரிமை பாதுகாக்கப்படணும் என்பதற்காகத்தான் அந்த போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துடைய பகுதிக்கு காவல்துறையிலிருந்து வந்திருந்தாங்க, அரசு அதிகாரிகள் வந்திருந்தாங்க, தாசில்தார், ஆர்டிஓ ஆஃபீஸர்கள்லாம் வந்தாங்க. வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. போராட்டம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் போராட்டம் நடத்தலை, எங்கள் வாழ்வுரிமையை நாங்கள் மீட்டு கேட்குறோம், எங்கள் வாழ்வுரிமையை மீட்டு கேட்குறோம், நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகள்கிட்ட கெஞ்சுறாங்க. அப்போ நீங்கள் வந்து கோர்ட்டில் கேஸ் போடுங்க, கேஸ் போடுங்க, நாங்கள் நிப்பாட்டுறோம், 10 நாள் டயம் தர்றங்கிறதாக பேசப்படுது. அது வரைக்கும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், குடியிருப்பு பகுதியை நாங்கள் இடிக்க மாட்டோம், கமர்ஷியல் பகுதியை மட்டும்தான் இடிப்போம்னு சொல்லப்படுது. அது பேசிய அனைத்து வீடியோக்களும் எல்லார்ட்டையும் இருக்குது, சோசியல் மீடியாலையும் அது பரவிக்கிட்டு இருக்கிறது. அவங்க சொன்ன விஷயம் இதுதான். அப்போ அடுத்த நாள் வர்றாங்க, போலீஸ் படையோடு வருது. அப்போ மக்கள் எல்லாம் கமர்ஷியல் ஏரியா தான் இடிக்க போகிறாங்கன்னு இருக்கிறாங்க. அப்போ கமர்ஷியல் ஏரியாவெல்லாம் இடிச்சிட்டு அப்புறம் 2 வீடை இடிப்பதற்கு முயற்சி செய்கிறாங்க. இப்போ மக்கள் கேட்குறாங்க, அன்னைக்கு என்ன சார் சொன்னீங்க, அன்னைக்கு இடிக்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, அவன் கமர்ஷியல் ஏரியா மட்டும்தான் நாங்கள் இடிக்க போகிறோன்னு சொன்னீங்க, இப்போ ஏன் வீட்டை இடிக்கிறீங்கன்னு சொல்லும்போது அதை காது கொடுத்து கேட்கல. அப்போ எல்லாரும் பாடுபட்டு கெஞ்சி கதறுகிற பொழுதும் ஏறெடுத்து பார்க்கல, இடித்து தள்ளிட்டாங்க, இடித்து தள்ளிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. இப்போ இடித்து தள்ளிட்டாங்க, என்னத்தை சாதிக்க போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்ச வரையும், எனக்கு 32 35 வயசு வச்சுருங்களேன், 35 வருஷமாக நான் பார்க்குறேன், அந்த இடம் அதே அப்படியே தான் அந்த இடம் கிடக்கு. எந்த இடம் இன்னைக்கு அந்த சாக்கடையாகவும் அதே கழிவு போகக்கூடிய ஒரு இடமாகத்தான் அந்த இடம் கிடக்கு.
அந்த இடத்த திருப்பி என்ன செய்யறாங்க? இந்த இடிக்கப்பட்ட இடத்தையெல்லாம் பள்ளம் வெட்டி பள்ளம் நோண்டி திருப்பி எப்படி அந்த இடம் இருக்கோ அதே மாதிரியே வைக்கிறாங்க. இதனால என்ன பயன் அரசுக்கு? இதனால என்ன பயன் அந்த ஊர் மக்களுக்கு? வாழ்ந்த வீட்டை இடிச்சு தரமட்டமாக்கி அதை ஒரு சாக்கடை கூடிய ஒரு பகுதி தான் அது. சாக்கடை தான் அங்கே இருக்கு, வேற எதுவும் இல்லைங்க. சாக்கடைகள் தான் அங்கே இருக்கு. வேணா வந்து பாருங்க அம்மாபட்டினத்தில் வந்து. அப்ப அதை இடிச்சு வீட்டையெல்லாம் இடிச்சு தரமட்டமாக்கி என்ன செய்யறாங்க? சாக்கடைகள் தேங்கக்கூடிய ஒரு இடமா அந்த இடம் இருக்கு. இதனால என்ன புரோஜனம்? அம்மாபட்டினம் மக்களுக்கு புரோஜனமா? இல்ல அரசு அதிகாரிகளுக்கு என்ன புரோஜனமா? இல்ல அரசுக்கு என்ன புரோஜனம்? 35 30 எனக்கு கண்முழிச்சு காலம் இல்லை, என்னை விட பெரியவர்களே சொல்றாங்க, காலங்காலமா அது அப்படியே தாங்க இருக்கு, எந்த மாற்றமும் இல்லை, எந்த டெவலப்பும் இல்லை. அப்ப வாழ்ந்த கட்டடத்தை இடிச்சு மக்களுடைய வாழ்வாதாரத்தை நொறுக்கி அப்படி அந்த இடத்துல என்னத்தை சாதிக்க போகுது? அது மட்டும் இல்லை, இப்ப இந்த பக்கம் இடிப்பதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்குதுன்னு சொல்றாங்க. அப்ப இந்த வீட்டை எல்லாம் இடிச்சு போட்டு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க? அரசு மக்களுக்கு, நீதிமன்றம் மக்களுக்காக, காவல்துறை மக்களுக்காக, இருக்கக்கூடிய எல்லா துறையும் மக்களுக்காகத்தான், மக்களுடைய நலவுக்காகத்தான். அப்ப மக்கள் வாழ்வாதாரம் தன்னுடைய வீட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது 50-60 வருஷமா வாழ்ந்த வீட்டை இடிச்சு தரமட்டமாக்கி பள்ளம் நோண்டி குளம் உருவாக்க போறீங்களா? அதுதான் சொல்றாங்க, பள்ளத்தை நோண்டி குளம் இருக்கிற குளமாக ஆக்க போறோம். நல்லா விளங்கணும். அம்மாபட்டினத்தை சுத்தி மட்டும் இல்ல, மணமேல்குடியில் இருக்கக்கூடிய தாலுகாவை சுத்தி அதிகமான குளங்கள் இருக்கு. அந்த குளங்களை தூறு வாருவதற்கு எத்தனை முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இருக்கிற குளத்தை பாதுகாக்க முடியல. இருக்கிற குளம் கேவலமா கிடக்கு, அவ்வளவு நாசங்கடமா கிடக்கு, குப்பையும் மேடுமா கிடக்கு. எத்தனையோ குளங்கள். ஒண்ணுமில்ல, மணமேல்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குளத்தை பாருங்க. அந்த குளம் பராமரிக்கப்படுதா? வெறும் குப்பையை போட்டு மூடப்படுது. எத்தனையோ குளங்கள் நாரி போய் கிடக்கு. அந்த குளத்தை சுத்தம் பண்ணுவதற்கு முடியல. வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய 60-70 வருஷமா வாழக்கூடிய வீட்டை இடிச்சு புட்டு நான் குளம் நோண்ட போறேன் அப்படின்னு சொன்னா இது எப்படி நாங்க பாக்குறது? இந்த குளத்தை நோண்டி யாருக்கு யூஸ்? இருக்கிற குளத்தை நீங்க சுத்தம் பண்ண முடியலையே உங்களால. இருக்கிற குளத்துக்கு படித்தரவு கட்டித்தர முடியலையே. பொத்தியங்குடியிருப்பு இருக்கு, இந்த பொத்தியங்குடியிருப்பு பக்கத்துல ஒரு பள்ளிவாசல் குளம் இருக்கு. அந்த குளத்தை சுத்தம் பண்ணி கொடுக்க இங்க ஆள் இல்லை. பத்தர் குளம் அம்மாபட்டினத்துல வடக்கு துறையில இருக்கு பத்தர் குளம். அந்த குளம் அப்படியே தான் இருக்கு, சுத்தம் பண்ணி கொடுக்க ஆள் இல்லை. இது மாதிரி எத்தனை குளங்கள் இருக்கு. அந்த குளத்தை பராமரிக்க முடியல. புதுசா வீட்டை இடிச்சுட்டு குளம் கட்ட போறாங்க. புரியல எனக்கு. இப்ப மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காகத்தான் இந்த அரசும் எல்லா துறைகளும் செயல்படுதுன்னு சொன்னா மக்களை வாழ விடுங்களேன்.
50 வருஷமா வாழ்ந்தாங்கல்ல, இந்த 50 வருஷமா வாழும்போது நீங்க சொல்றீங்க குளம் இருந்துச்சு, குளத்தை மூடிட்டு தான் வீடு கட்டியிருக்கிறாங்க, அபகரிச்சுட்டாங்கன்னு சொல்றீங்க. குளம் அப்ப எவ்வளவு பெரிய குளம், 60 வீடு இருக்கு, அந்த 60 வீடு இருக்கக்கூடிய அளவுக்கு பெரிய குளம்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த 60 பெரிய அந்த பிரம்மாண்டமான அந்த குளத்தை மூடும் போது ஏன் அரசு அதிகாரிகள் வந்து தடுக்கல? அந்த அவ்வளோ பெரிய குளத்தை மூட எவ்வளவு நாள் ஆகும்? அப்போ மூடுவதற்கு ஏன் தடுக்க வரல? ஆர்டிஓ எங்க போனாங்க? காவல்துறைகள் எங்க போனுச்சு? நீதித்துறைகள் எங்க போனுச்சு? அப்ப 60 வருஷமா இபி லைன் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்கும் எல்லா வீட்லயும் இபி லைன் இருக்கு, அரசு கொடுத்துருக்கு. தண்ணீருக்கு கட்டணம் கட்டியிருக்கிறாங்க, புரிஞ்சுங்களா? தண்ணீருக்கு கட்டணம் கட்டியிருக்காங்க, வரி கட்டியிருக்கிறாங்க, வருஷம் வருஷம் வரி, வீட்டு வரி கட்டியிருக்கிறாங்க, எல்லா ரசீது இருக்கு. ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, சாலை போட்டிருக்கிறாங்க. அப்ப அரசு மூலியமா பெறக்கூடிய அனைத்தும் செய்யப்பட்டிருக்கு. இப்ப எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கு. அபகரிச்ச நிலத்துல ஏன் இபி லைன் கொடுக்கணும்? அபகரிக்கப்பட்ட நிலம்னு சொல்லப்படுதுல, ஏன் இபி லைன் கொடுக்கணும்? ஏன் தண்ணீர் வசதி கொடுக்கணும்? ஏன் ரோடு போடணும்? சொல்லுங்க. 60 வருஷமா அந்த மக்கள் வாழ்ந்தாங்களே, அவர்களுக்கு என்ன பதில், என்ன தீர்வு, என்ன தீர்வு சொல்ல போறாங்க? ஒரே ஒரு மனிதர், ஒரே ஒரு ஆளு போட்டு அந்த கேஸை எடுத்துக்கிட்டு அவர் சுய லாபத்துக்காக கேஸ் போட்டாரு. அவர் வந்து நல்ல நோக்கத்துல போடல, நீர்நிலையம் பாதுகாக்கப்படணுங்கிற நோக்கத்துல போடல. அவர் போட்டது தன் எதிரி வீழ்த்தப்படணும், அவருக்கு அவருடைய எதிரி வீழ்த்தப்படணும் போடப்பட்ட கேஸ். ஒருவருடைய அந்த கேஸு இன்னைக்கு 63 வீடுகளை இடித்து தரமட்டமாக்குவதற்கு வந்து நிற்கிது. ஒருவருடைய சுய லாபத்துக்காக இன்னைக்கு 500 பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கு. 63 பேருடைய வீடு இன்னைக்கு தரமட்டமாக போகுது. இதுக்கு என்ன, இது என்ன தீர்ப்புங்கிறது எங்களுக்கு புரியல. எங்க வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. நாங்க வந்து நீதிமன்றம் எதிர்த்து பேசல, நீதிமன்றத்தை எதிர்த்து போராடல. எங்களுக்கு வாழ்றதுக்கு வழி என்ன? இத்தனை வருஷம் இங்க தானே வாழ்ந்தோம். இதை இடிச்சு புட்டு நீங்க குளத்தை கட்டி ஒன்றும் என்ன ஒன்றும் ஆக போறது இல்லை. இருக்கப்பட்ட குளங்கள் கூவையா கிடக்குது, இருக்கப்பட்ட குளங்கள் கழிவு கொட்டப்படுது. அதை பாதுகாத்து அதை மீட்டாலே போதும். 60 வருஷமா எங்களை வாழ விட்டுட்டு, அது 60 வருஷமா எங்களுக்கு இபியில கரண்ட் பில் வாங்கிட்டு, 60 வருஷமா வரி வசூல் செஞ்சுட்டு, நீர் கொடுத்துட்டு, ரோடு போட்டுட்டு, இன்னைக்கு உங்க வீட்டை இடிக்க போறோம்னு சொன்னா எங்க போவோம்? எங்களுக்கு நடுத்தருவை தவிர வேற வழி இல்லை, நடுரோட்டை தவிர வேற வழி இல்லை. இடிச்சிட்டா நாங்க எங்க போவோம்? யோசிச்சு பாருங்க. எனவே இந்த காணொலியை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. முதலமைச்சர் ஐயா இதை பார்க்கணும். நீங்க எங்களுக்கு உதவி செய்வீங்கிற நம்பிக்கையோடு நாங்க இருக்கிறோம். நிச்சயமா உங்களுடைய பார்வைக்கு இது வரணும். எங்களுக்கு உதவி செய்யுங்க. அம்மாப்பட்டினத்துக்கு வாங்க, நீங்க அவசியம் வரணும். உங்களை எதிர்பார்க்கிறோம். நாங்களெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறோம். அதனால தயவு செஞ்சு கேட்கிறோம் ஐயா, அம்மாப்பட்டினத்தில் நடக்கக்கூடிய அந்த அவலத்தை வந்து பாருங்க. மக்களுடைய அந்த அழுகுரலை கேளுங்க.
மக்கள் வாழ்வதற்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்காகத்தான் ஆட்சி, மக்களுக்காகத்தான் அனைத்து துறைகளும். எனவே எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. எங்க வாழ்வு, எங்க இருப்பிடத்தை மீட்டு தாங்க. நாங்க அதை தான் கேட்கிறோம். இத்தனை வருஷம் வாழ்ந்தோம், வாழ்ந்துட்டு இப்ப விரட்டி விட்டா நாங்க எங்க போவோம்? மக்கள் எங்க போவாங்க? நடு தெருவில் நிக்கிறாங்க. எனவே அன்போடு நாங்க கேட்கிறோம். எல்லோருக்கும் நண்பர்களே, இந்த மெசேஜை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. முதல்வருடைய பார்வைக்கு இந்த மெசேஜ் போகணும். வாழ்ந்த வீடை ஊரார் வேடிக்கை பார்க்க ஜேசிபிகள் இடித்து கொண்டிருக்கிறது. அதை எப்படி பார்த்து சகிக்க முடியும்? வேடிக்கை பார்க்கிறவங்களே அழுகுறாங்க. அப்ப வீட்டுக்காரன் என்ன நினைப்பான்? எப்படி இருக்கும் இந்த வீட்டுக்காரங்களுடைய நிலை? எப்படி இருக்கும்? எங்களால எதுவும் சொல்ல முடியல. கண் கலங்குகிறது அந்த நிலையை பார்க்கும்போது. அம்மாபட்டினத்துடைய அலங்கோலையுடைய நிலையில இருக்கு. தயவு செய்து கேட்கிறோம், எங்களுக்கு அந்த இருப்பிடத்தை மீட்டு கொடுங்க. எங்களால சொல்ல முடியல. தயவு செய்து முதலமைச்சர் ஐயா, நீங்க அவசியம் அம்மாபட்டினத்துக்கு நீங்க வரணும். உங்களை எதிர்பார்க்கிறோம். நாங்களெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கிறோம். நிச்சயமா நீங்க வரணும். வந்து எங்களுடைய குறையை தீர்க்கணும், எங்க நிலையை மாத்தணும். இந்த அரசு அதிகாரிகள் எங்களுக்கு ரொம்ப எங்களை வற்புறுத்துறாங்க. நாங்க எங்க போவோம்? எனவே நண்பர்களே, இந்த மெசேஜை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.
எனக்கு தெரிய பல திருட்டுத்தனம் இருக்கு நிறைய.
ஆ,
அதுதான் நான் நேற்று கூட உங்கள்கிட்ட சொன்னேன், நம்ம பேசக்கூடாது.
ஆமாம் ஆமாம், நமக்கு தான் அசிங்கம் இல்லை.
அங்கே வெளியிலேருந்து ஆளுங்க பேசுகிறாங்கன்னா அவங்க விளங்காம பேசுகிறாங்க. நம்ம விளங்கியும் நம்ம மைக்கில் போய் பேசக்கூடாது.
ஆ ஆ இருந்தா இடிக்கிறாங்களே.
வயித்தெரிச்சலா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம்.